Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. Maanas எழுதிய விழி தாண்டிய கனவே, அத்தியாயம் இருபத்தி இரண்டு. வைத்தீஸ்வரன் அழைத்து பேசிய பின் ஆரா சோர்ந்து போய் அமர்ந்திருந்தாள். அப்பொழுது அழைப்பு மணி ஒலிக்க வள்ளியம்மை சென்று கதவை திறந்தார். அங்கே நின்றிருந்தாள் நதியா, ரவிசங்கரின் மகள், மும்பையில் இருப்பவள். ஆரா இங்கே குடி வந்த பின்பு இரண்டு முறை வந்திருப்பதால் வள்ளியம்மாள் அவளை வரவேற்று அமர வைத்தார். ஆராமா, நதியா பாப்பா வந்திருக்கு பாரு என்று குரல் கொடுத்தார். தன் மனதில் உள்ள குழப்பங்களை எல்லாம் தள்ளி வைத்துவிட்டு முகத்தை சாதாரணமாக வைத்துக்கொண்டு நதியாவை காண வந்தாள் ஆரா. வாங்கக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் ஆரா. அகில் என்ன பண்றான்? தூங்கிக்கிட்டு இருக்கான்க்கா. அப்படியா, சரி, நான் அப்புறமா வரேன். அவன் பிறந்ததுக்கப்புறம் இப்போதான் வரேன் வரேன் அதுதான் அவனை பார்த்துட்டு போகலாம்னு நினைச்சேன். அக்கா இருங்க, காஃபி குடிங்க. வள்ளியம்மா என்ற ஆறாள் குரல் கொடுத்த அடுத்த நொடி காஃபியோடு வந்து நின்றார் வள்ளியம்மை. அப்பா, என்ன ஒரு டைமிங் என்றாள் நதியா. சிரித்தபடி அவள் முன் காஃபியை நீட்டினார் வள்ளியம்மை. அகில் இப்போ எழுந்திருக்கிற நேரம்தான்க்கா, எழுந்துடுவான், பார்த்துட்டு போங்க. சரிம்மா. ஏங்கா இந்த தடவை பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வரல? ஸ்கூல் லீவ் இல்லடா, இங்கே ஒரு வேலை விஷயமா வந்தேன், மாமியார் கிட்ட விட்டுட்டு வந்திருக்கேன். நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக கூட்டிகிட்டு வாங்க, அகில் கூட விளையாடுவாங்க தானே. சரிம்மா, கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரேன். பிறகு சிறிது நேரம் இருவரும் பொதுவாக பேசிக்கொண்டிருக்கையில் அகில் சினுங்கும் சத்தம் கேட்டது. இதோ எழுந்துட்டானே என்றவாறு சென்று அவனை தூக்கி கொண்டு வந்து நதியாவிடம் கொடுத்தாள். அவளும் சிறிது நேரம் அவனிடம் கொஞ்சிவிட்டு அவனுக்காக வாங்கி வந்த பொம்மையையும் உடையையும் கொடுத்துவிட்டு அகிலை தூக்கி கொண்டு சென்றாள். ஒரு மணி நேரம் கடந்த பின் ஆரா அகிலை வாங்க ரவிசங்கரின் வீட்டிற்கு சென்றாள். உள்ளே நுழையும் போதே நதியாவும் சிவகாமியும் பேசிக்கொண்டிருப்பது அவள் காதில் விழுந்தது. அம்மா, நீ சொல்றதெல்லாம் எனக்கு என்னவோ சரியா படல. இத்தனை நாள் அவ பிரெக்னண்டா இருந்தா, உதவிக்கு அவளுக்கு யாரும் இல்லை அப்படின்னு இங்க தங்க வச்சிருந்தீங்க. இப்போதான் குழந்தை பிறந்துடுச்சுல்ல, இனிமேலும் எதுக்கு அவ இங்க இருக்கணும்? தனியா பார்த்து குடி வச்சிருங்க. என்னடி பேசுற? அவ தனியா எப்படி இருப்பா? அவ எங்கம்மா தனியா இருக்கா? அந்த வள்ளியம்மா தான் கூடவே இருக்காங்க தானே. இருக்கட்டும்டி, ஆம்பளை துணை இல்லாம என்ன பண்ணுவா? அதெல்லாம் குழந்தைய பெத்துக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். இங்க பாருமா, அவ கழுத்துல தாலி இல்லாம குழந்தைய கையில வச்சிருக்கா. அப்படிப்பட்ட பொண்ணை நம்ம அவுட் ஹவுஸ்ல வச்சிருக்கிறது நல்லதுக்கு இல்ல சொல்லிட்டேன். அவ பாவண்டி. சரி சொல்லு, தம்பிக்கு இவ இங்க இருக்கிறது தெரியுமா? ஏன் தெரியாது, நல்லாவே தெரியுமே. இவளை பத்தி எல்லாம் தெரியுமா? அவர் அமைதியாக இருந்தார். ஓ, அப்போ உங்க பையன்கிட்ட மறைச்சு வச்சிருக்கீங்கல்ல, நாளைக்கு அவன் வந்து கேள்வி கேட்டா என்ன சொல்லுவீங்க?
அவன் ஏதாச்சும் சொல்கிறப்போ நாங்கள் பார்த்துக்குறோம், நீ அதை பற்றி யோசிக்காத. அம்மா, நான் உனக்கு சொல்கிறது புரியல. இன்னும் மூணு மாசத்துல என் நாத்தனாரோட கொழுந்தனாருக்கு கல்யாணம். அதுக்கு என்னோட மாமியார் வருவாங்க. அப்போ அவங்க நிச்சயமா இங்கேயும் வருவாங்க. அப்போ இவளை பற்றி தெரிஞ்சா என்ன சொல்லுவாங்கன்னு யோசிச்சு பாத்தியா? அதெல்லாம் நான் என்ன சொல்லணுமோ சொல்லிக்கிறேன். அப்பா கிட்ட வேலை செய்கிற பொண்ணுன்னு சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? அம்மா, அவ அப்பா கிட்ட வேலை செய்யறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இங்கே தங்க வைக்க வேண்டாம். நீங்களே நல்ல வீடாக பார்த்து வாட்ச்மேன் போட்டு என் வாடகை கூட கொடுத்து பார்த்துக்கோங்க. ஆனால் உங்க கூட வச்சுக்க வேண்டாமே. அப்புறம் எல்லாருக்கும் பதில் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டி வரும். புரியுதா இல்லையா? இதை பாரு நதி, என்கிட்ட பேசின மாதிரி டேடி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காத. அப்புறம் அவருக்கு கோபம் வரும். இதை பற்றி இனி நாம பேச வேண்டாம். அவ இங்கே தான் இருப்பா. நீ ஏழு மாதம் எட்டு மாதம் ஏன் வருஷத்துக்கு ஒரு தடவை கூட வந்து எட்டி பாப்ப. உன் தம்பி அது கூட வரமாட்டான். எங்க கூட இருக்கிறது அவதானே. அம்மா, நாங்களும் அவளும் ஒன்னா. சும்மா ஏதாச்சும் பேசாதம்மா. சரிடி, இனி இதை பற்றி பேசாத. அப்புறம் நமக்குள்ள சண்டை தான் வரும். இப்போதைக்கு விடு, அப்புறமா பேசிக்கலாம் என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்று விட்டார் சிவகாமி. சத்தமில்லாமல் வீட்டிற்கு திரும்பிவிட்டாள் ஆரா. ஏனோ தன்னால் சிவகாமியும் ரவிசங்கரும் தங்கள் மகளையும் மகனையும் பகைத்துக் கொள்வார்களோ என்ற பயம் ஆராவின் மனதில் உண்டானது. ஆராவிடம் பேசிய பின் வேறு என்ன செய்யலாம் என்று யோசிக்க தொடங்கியிருந்தார் வைத்தீஸ்வரன். அவருக்கு நகுலனின் ஞாபகம் வர அவனை அழைத்து பேசினார். இன்று கோவிலில் நடந்ததை பற்றி கூறி ஆராவை சபாபதியின் வீட்டு மாடியில் குடை வைக்க கேட்க அவனோ முற்றிலுமாக மறுத்துவிட்டான். அவர் கெஞ்சி பார்த்தும் அவன் மரம் இறங்கவில்லை. அந்த முயற்சியும் வீணானதை நினைத்து கவலையோடு வேலையை செய்து கொண்டிருந்தார் வைத்தீஸ்வரன். நகுலன் ஆராவை அழைத்து பேசினான். நந்தனோட அப்பா அம்மாவை இன்னைக்கு கோயில்ல பாத்தியா? அவன் கேள்வியில் திகைத்தாள் ஆரா. ஆமா மாமா, உங்களுக்கு எப்படி தெரியும்? இப்போதான் அந்த வைத்தீஸ்வரன் ஃபோன் பண்ணாரு. உன்னை அவங்க வீட்டுக்கு குடி வர சொல்லி கூப்பிடுறாரு. மாமா, என்ன அவர் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே தான் இருக்காரு. ம், கனி சொன்னா. ஆரா சிறிது நேரம் அமைதியாக இருந்தாள். ஆரா, உனக்கு அங்கே போகணும்னு இருக்கா? அரை மணி நேரம் முன்னாடி வரைக்கும் அந்த எண்ணம் இல்லை மாமா. இப்போ என்ன வந்துச்சு? ரவிசங்கரின் வீட்டில் நிகழ்ந்ததை கூறினாள். மாமா, நான் கஷ்டப்பட்டப்போ நீங்க உதவின்னு கேட்டப்போ உடனே ஹெல்ப் பண்ணவங்க அவங்க. அவங்களுக்கு ஒரு தர்ம சங்கடமான நிலைமையை நாம கொடுக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்க மாமா? உங்க முடிவை சொல்லுங்க. உங்க முடிவை மீறி நான் எதுவும் பண்ண மாட்டேன். சரிம்மா, ஆனா அதுக்கு அங்கதான் போகணுமா? நான் வேற பாதுகாப்பான வீடு பார்க்கிறேன். எப்படியும் அங்கேயும் நான் தனியாக தானே மாமா இருக்கணும். அதுக்காக அவனோட அப்பா அம்மா கூடவா? தெரியல மாமா, ஏனோ அவங்க மேலே எனக்கு வெறுப்பு வரல. என்னை விட அதிகமாக அவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அவங்க பையனை ஒழுங்கா வளர்த்துருக்கணும். ஒரு நொடி தாமதித்து கேட்டாள் ஆரா. அப்போ என் டாடி கூட என்னை சரியா வளர்க்கல இல்லை மாமா?
நகுலன் அதற்கு பதில் எதுவும் சொல்லவில்லை. சில நிமிடங்கள் மௌனத்திற்கு பிறகு கூறினான். சரி ஆரா, நான் யோசிச்சு காலையில பதில் சொல்றேன். சரி மாமா என்று விட்டு வைத்து விட்டாள். இரவு உறக்கம் தொலைத்து படுத்திருந்தாள். மறுநாள் காலையில் நகுலன் அழைத்து அங்கே செல்ல சம்மதம் சம்மதம் தெரிவித்தான். ஆராவும் வைத்தீஸ்வரனை அழைத்து தான் அங்கே வந்து குடியிருக்க சம்மதிப்பதாக கூறினாள். மிகவும் சந்தோஷப்பட்டார் அவர். சபாபதியை சந்தித்து பேசினார். ஆராவை பற்றி தெரிவிக்காமல் அவள் விவாகரத்து ஆனவள் என்று சொன்னார். அந்த பொண்ணு, அவளோட பையன், அப்புறம் வேலை பார்க்கறதுக்கும் அவ பையனை பார்த்துக்கிறதுக்கும் இருக்கிற ஒரு லேடி, அவ்வளவுதான். அவங்களுக்கு பாதுகாப்பான இடம் வேணும். அப்படி யாருடா உனக்கு தெரிஞ்சவங்க எனக்கு தெரியாம? இது ஆஃபீஸ்லடா. ஓ அப்படியா, சரி நான் ஜமுனா கிட்ட பேசிட்டு பதில் சொல்றேன். இரு, அதுக்கு முன்னாடி நான் அந்த பொண்ணை வர சொல்றேன். இன்னைக்கு சாயந்தரம் ரெஸ்டாரண்ட்ல மீட் பண்ணலாம். அவளை பார்த்து பேசிட்டு உனக்கு அவளை பிடிச்சிருந்தா திருப்தியா இருந்தா மட்டும் ஜமுனா கிட்ட சொல்லி பெர்மிஷன் வாங்கு, இல்லைனா வேண்டாம்னு சொல்லிடலாம். சரி என்று ஒத்துக்கொண்டார் சபாபதி. அன்று மாலையே ஆராவை வரச் சொல்ல அவளை கண்ட சபாபதி திகைத்தார். நீயாமா, எப்படி இருக்க? குட்டி பையன் எப்படி இருக்கான்? சந்தோஷமாக நலம் விசாரித்தார். சபா, இவளை உனக்கு தெரியுமா? ஒன்றும் அறியாதவரை போல் கேட்டார் வைத்தீஸ்வரன். டேய், இந்த பொண்ணை தாண்டா நாங்க கோயில்ல பார்த்தோம். அப்படியா, ரொம்ப சந்தோஷம். அப்போ ஜமுனாவும் ஓகே சொல்லிடுவான்னு சொல்லு. அதெல்லாம் கண்டிப்பா சொல்லுவா. ஆரா, நீ முதல்ல இருக்கிற வீட்டை காலி பண்ணிக்கிட்டு வா என்றார் உற்சாகமாக. சந்தோஷமாக தலையசைத்தாள் ஆரா. வீட்டிற்கு வந்த சபாபதி அப்பொழுதே ஆட்களை வைத்து மேலே சுத்தம் செய்ய ஆரம்பித்தார். என்னங்க, எதுக்கு இப்போ இதெல்லாம் பண்றீங்க? ஜமுனா கேட்டார். மேலே வாடகைக்கு விட போறேன். அவர் ஏதோ சொல்ல வந்து நிறுத்த அவரை தீயாக முறைத்தார் சபாபதி. ஏனெனில் கீழே ஜீவாவின் அறை மிகச் சிறியதாக இருக்கும். அதுவும் தோட்டத்தின் அருகில் இருப்பதால் அவ்வளவு பிரைவைசி கிடைக்காது என்பதால் ஜீவாவிற்கு திருமணமானால் மேலே அவன் இஷ்டத்திற்கு இன்டீரியர் செய்து அங்கே இருக்க சொல்லலாம் என்று நினைத்தனர். அங்கே ஒரு ஹால், ஒரு பெட்ரூம், ஒரு சமையலறை என்று இருப்பதால் ஒருவேளை அவன் தனி குடித்தனம் செல்ல நினைத்தாலும் அப்படியே அவர்களுக்கு விட்டுவிடலாம் என்று யோசித்து வைத்திருந்தனர். இப்பொழுது ஜமுனா தயங்கியதும், என்ன உன் பையனுக்காக இன்னும் அதை அப்படியே வச்சிருக்க போறியா என்றார் கோபமாக. பெருமூச்சு ஒன்றை விட்டவர், இல்லைங்க, அவன் வருவான்ற நம்பிக்கையே எனக்கு போயிடுச்சு, நான் அதை பத்தி யோசிக்கல என்றார் ஜமுனா. வேற என்ன யோசிச்ச? நம்ம வீட்டு மாடிப்படி வீட்டு வாசலுக்குள்ள வந்து ஏறுதே, அதனால தான் யோசிக்கிறேன். நம்பிக்கையான ஆளா? உடனே அவர் முகம் மலர்ந்தது. அதெல்லாம் ரொம்ப நம்பிக்கையான ஆளுதான், வைத்திக்கு தெரிஞ்சவங்க. அப்படியா, அப்போ சரி என்று விட்டார் ஜமுனா. ஏன் என்று புரியாத ஒரு உணர்வில் சந்தோஷமாக சிறு பிள்ளை போல் எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருந்தார் சபாபதி. அவரை கண்ட ஜமுனாவிற்கும் அந்த சந்தோஷம் தொற்றிக்கொண்டது. தன் கணவர் இவ்வளவு மகிழ்ச்சி கொள்ளும் அளவிற்கு இங்கே அப்படி யார் வரப்போகிறார்கள் என்று ஆவலாக காத்து கொண்டிருந்தார். மறுநாளே நாள் நல்லா நன்றாக இருப்பதாக சொல்லி காலையில் வந்து பால் மட்டும் காய்ச்சிவிட்டு செல்லுமாறு சொல்லிவிட்டார் சபாபதி. ஆராவும் அவ்வாறே வந்து பால் க பாலை மட்டும் காய்ச்சிவிட்டு சென்றாள். அவளை கண்ட ஜமுனா திகைத்தார். அவருக்கும் சந்தோஷம் கூடிப்போனது.
அன்று மாலையே அலுவலகம் முடிந்து வந்த பின் பொருட்கள் எல்லாவற்றையும் பேக் செய்தாள் ஆரா. அப்போது அந்த டைரி அவள் கண்ணில் பட்டது. பேனாவை உள்ளே வைத்து மூடியிருந்த அந்த பக்கத்தை திறந்தாள். ஏனோ அவள் மனதில் கோபமும் விரக்தியும் சூழ்ந்து கொள்ள அந்த பக்கத்தை கிழித்து கசக்கி எறிந்தாள். எல்லாவற்றையும் பேக் செய்து முடித்தவள் அவைகளை இரவோடு இரவாக இங்கே வீட்டிற்கு மாற்றிவிட்டாள். அவளுக்கு உடன் இருந்து உதவிய கனி இரவே தன் விடுதிக்கு சென்று விட்டாள். வீட்டிற்கு வந்து எல்லாம் செட்டில் ஆன பின் நகுலனை அழைத்து தெரிவித்தாள் ஆரா. பார்த்து ஜாக்கிரதையா இரு, ஏதாச்சும் கஷ்டமா இருந்தா எனக்கு உடனே ஃபோன் பண்ணி சொல்லணும் என்று அறிவுரை தந்துவிட்டு நகுலன் வைத்தீஸ்வரனை அழைத்தான். உங்களை நம்பி மட்டும்தான் அவளை அங்கே விட்டிருக்கேன். அவ அழுதாலோ இல்லை மனசு கஷ்டப்பட்டாலோ நான் வேற வீடு பார்த்து அவளை குடி வச்சிருவேன். கிட்டத்தட்ட மிரட்டுவதை போல் கூற, நீ பயப்படாதப்பா, நான் பார்த்துக்கிறேன் என்று அவர் நம்பிக்கை அளித்தார். பெருமூச்சு ஒன்றை விடுத்துவிட்டு உறங்கி போனான் நகுலன். மறுநாள் காலையில் ஜாகிங் முடித்து கொண்டு வீட்டிற்குள் நுழைந்தவனின் அலைபேசி சத்தம் கொடுக்க எடுத்து பார்த்தான். வள்ளியம்மை தான் ஏதோ காணொளி அனுப்பியிருந்தார். பதட்டத்தோடு அதனை திறந்தான். அதில் ஆரா எங்கேயோ எதையோ பார்த்து அடக்க முடியாமல் பலமாக சிரித்து கொண்டிருந்தாள். நீண்ட நாட்கள் கழித்து அவளின் அத்தகைய சிரிப்பை கண்ட நகுலனுக்கு கண்களில் நீர் திரண்டது. ஆரா எதற்காக சிரித்தாள் தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.